உங்களுக்கு பணம் வேண்டுமா? உங்களுக்கு எதுவெல்லாம் வேணும், என்ன வேணுமோ நீங்க அதை பிறர் கொடுங்க, உங்களுக்கு நடக்கும். அதுதான் இன்றைக்கு மெசேஜ். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கொடுங்க. இறைவார்த்தை தரம் பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு பைபிள் இருந்து எடுத்து நான் வாசிக்க, நீங்களும் வாசிங்க. திரு நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு, ஏழைகளுக்கு கொடுப்போருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. சில பேர் சொல்லுவாங்க, நானே ரொம்ப கம்மியா தான் வச்சிருக்கிறேன், நான் ஏன் உதவி செய்யணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு செய்யும் பொழுது, ஏழை செய்யும் பொழுது கடவுளுக்கு தான் செய்யறோம், கண்ணா வச்சுக்கோங்க. குறைவே நீ கொடுத்ததால் நீ குறைந்து போக மாட்ட. சில பொய்கள் உண்டு, சில பொய்களை நம்புறாங்க நிறைய பேர். என்னன்னா, நீ கொடுத்து கொடுத்துதான் அவன் இல்லாம போயிட்டான். அப்படி கிடையவே கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. கொடுத்ததால் தான் இன்னைக்கு அவங்க எப்படியாவது வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசீர்வாதத்தை தான் அந்த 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 குடும்பமே தாங்கி கொண்டு இருக்கிறது. கொடுக்கிறதால் நம்ம பெறுவோம். வார்த்தையை தொடர்ந்து வாசிக்க கேளுங்க. நீதிமொழி இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு, குறைவு ஏற்படாது, அவர்களை கண்டும் காணாதது போல், அதாவது ஏழைகளை கண்டும் காணாதது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவர். நீ கொடுக்கலனா தான் சாபம் அப்படின்னு சொல்றார். இப்ப கொடுக்கிற பொழுது என்ன நடக்கும்னா இன்னும் அதிகமாய் வரும். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அம்மிக்கு குலுக்கி சரிந்து விழும்படி ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பார். எனவே கொடுக்கிறதால அவர்கள் சோம்பேறி ஆகுறாங்க, ஏமாத்துறாங்க. இப்படி சொல்லி கொஞ்சம் கொடுப்பவர்களையும் இன்றைக்கு கொடுக்க விடாம பண்றது ஒரு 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 கூட்டம். அவன் ஏமாத்திட்டான், உண்மைதான், ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் ஏமாத்தி இருப்பாங்க. அதை வைத்து இவங்களுக்கு ஏழைக்கு உதவி செய்வதே நிறுத்திடுவாங்க, எல்லாம் ஏமாத்துறாங்க. அப்படி ஜெனரலைஸ் பண்ணாதீங்க. நீங்க ஏன் அப்படி சொல்றேன் என்றால், நீங்க ஏதாவது ரோட்ல நின்னு ஐயா பசிக்குதுன்னு கேட்டு பாருங்களேன். கேட்கும்போது அவங்க கண்ணுல தண்ணி வரும். காசு இல்ல கடன் கொடுங்கன்னு ஒரு இடத்துல கேட்டு பாருங்க. கேட்கறவங்க மனநிலை யோசிச்சு பாருங்க. இப்ப கேட்டு பாருங்க, கடன் வேணும், வட்டி காசு கேட்கறீங்க, இல்ல கடனா கேட்கறீங்க, கொடுங்களா ஐயான்னு கேட்டு பாருங்களேன். மிக மிக கடினம். ஒருத்தர் கேட்கிற இடத்துல இருக்கிறாருன்னா அவர் தன் தன்மானத்தை விட்டு விட்டு தன் மரியாதை குறைஞ்சு போயிடும் தெரிஞ்சுதான் அவர் வந்து கேட்கிறார். எனவே அவங்க ஏமாத்துறாங்க, எவனோ ஒருத்தர் ஏமாத்திருப்பான். இது ஜெனரலைஸ் ஆக்கிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிறர் கொடுங்க. இந்த கிறிஸ்துமஸ்ல காக நம்ம தயாரிக்கிறோம், திருவாதிரை காலத்துல இருக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது மனசுல வைப்போம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ கொடுக்கும் பொழுது உனக்கு குறைவுபடாது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு, கொடுக்கும்போது குறைபடாது, ஆனா நீ கொடுக்கலன்னா நீ சாபத்துக்கு ஆளாவ அப்படின்னு சொல்றாரு. எனவே ஜெனரலைஸ் பண்ணிட வேண்டாம். அவங்க கேட்கிறாங்க, ஏன் கேட்கறாங்க தெரியும் என்றால் என்றால் இல்லைன்னு சொல்லி தான் கேட்கறாங்க. ஏமாத்துபவர்கள் மிக மிக குறைவுதான், இல்லைன்னு சொல்லி தான் கேட்கிறான். எனவே அவளுக்கோ அவனுக்கோ உதவி செய்வோம், தாராளமா கொடுப்போம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையால் உனக்கு அளக்கப்படும். குறிப்பா குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல இருக்கிறோம், துணியெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா? அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா ஆறாவது ஒருத்தர் யாருக்காவது சேர்த்து எடுங்களா துணியை. ஒரு ஏழைக்கு எடுத்து துணி கொடுங்க. வீட்டுல ஏதாவது ஒரு கிறிஸ்துமஸ்க்காக ஸ்பெஷலா பண்றீங்க, ஒரு இல்லாதவங்களுக்கு சேர்த்து அதை செய்து பாருங்களேன். அவங்களுடைய கல்வி தொகைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி பாருங்க.
நிறைய ஹெல்ப் இருக்கு. அவங்களுடைய மெடிசனுக்கு ஏதாவது, அவங்கள மருத்துவ மருத்துவத்துக்கு ஒரு சின்ன உதவி நீங்க செய்து பாருங்களேன். ஆண்டவர் நிறைவா உங்களுக்கு தருவார். உங்களுக்கு என்னங்க வேணும்? பணம் வேண்டுமா? உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? உங்களுக்கு என்னங்க வேண்டும் வாழ்க்கையில? சுகம் வேண்டுமா? அருள் வேண்டுமா? ஆசீர்வாதம் வேண்டுமா? அதை நீங்கள் பிறர் கொடுத்து பாருங்கள், நான் உனக்கு தருகிறேன் என்கிறார். இதான் எனக்கு மெசேஜ். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேலஞ்சா முன்னாடி வைக்கிறேன். இன்னைக்கு மாலைக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இன்னைக்கு இறுதி ஆண்டவர் நாள், வெள்ளிக்கிழமை. இறுதி ஆண்டவர் ஆசீர்வாதம் மேல நிறைவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து பாருங்கள், வல்லமை நீங்க பார்ப்பீங்க. உதவி செய்வீங்களா? செய்வீங்கன்னு நம்புறேன். நானும் செய்யறேன், நீங்களும் செய்யுங்க. இரண்டாவதாக செபிப்போம். நேற்றைய நாளில் என்ன கருத்துக்களை எல்லாம் நீங்க ஒப்பு கொடுத்தீங்களோ ஒவ்வொரு கருத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா ஆசீர்வதிங்க. என்ன விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டார்களோ, என்ன ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் ஏறெடுத்தார்களோ, அப்பா நீங்க தொடுவீராக. ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்க மேல உள்ள நம்பிக்கையில் சொல்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் இறைவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க விடுதலை கொடுங்க, நீங்க வழி நடத்துங்க. குறிப்பா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உடல் சுகமில்லாத ஒவ்வொரு பெயர்களையும் அறிக்கையிடுங்க. அவர் பெயரெல்லாம் கமெண்ட்ல நீங்க அறிக்கையிடுங்க. ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் உடல் சுகம் இல்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நோய் நொடியோடு இருக்கிறார்களோ, உங்களுக்கு எந்த பகுதியெல்லாம் பலவீனமா இருக்கோ அந்த பகுதியெல்லாம் கரங்களை வைத்துக் கொண்டு இதோ இறைவன் அப்பா நன்றி, எங்கெல்லாம் தொட்டு ஜெபிக்கிறார்களோ, எங்கெல்லாம் கரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் இருக்கட்டும், ஒரு வல்லமை இருக்கட்டும். நீங்க தொடுங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சுகமா இருப்பீங்க. கொடுங்கள், அவருடைய அபிஷேகத்தை பார்ப்பீங்க. இந்த நாள்ல மகிழ்ச்சியா உங்க வேலைகளை தொடங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. கான்பிடண்டா இருங்க, நல்லது செய்யுங்க, தைரியமா இருங்க, நேர்மையா இருங்க, நல்லது நடக்கும். Take care, God bless you.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.